வணக்கம். என்னடா வாழ்க்கை இது, எது செஞ்சாலும் தப்பாகுது, பல முறை முயற்சி பண்ணியும் பலன் இல்லை, நம்மளால இதை செய்ய முடியுமான்னு குழப்பத்துல நம்பிக்கை இழந்து இருக்கவங்களுக்கு இந்த காணொளி நிச்சயமா ஒரு நம்பிக்கையை தரும். வீடியோவை ஃபுல்லா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல் விஷயம், நம்பிக்கைக்கான முதல் படியே நம்மள நாம எவ்வளோ நம்புறோங்கிறதுல தான் இருக்கு. அட போமா, எத்தனை தடவையோ முயற்சி பண்ணிட்டேன், இன்னும் நான் நினைச்சது நடக்கலன்னு நினைக்காதீங்க. நீங்க முயற்சி செஞ்சது வேணா தோல்வி அடைஞ்சிருக்கலாம், ஆனா நீங்க முயற்சி எடுத்திருக்கீங்கன்னா அதுவே வெற்றி தான். இங்க நிறைய பேரு வேடிக்கை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்கள விட நீங்க ஒரு படி மேல இருக்கீங்கன்றத மறந்துடாதீங்க. இரண்டாவது, யாராவது கூறும் விமர்சனங்கள், கேலி பேச்சுக்களை கேட்டு மனம் உடையாதீங்க. அவங்க நோக்கமே உங்களை உடைக்கிறது தான். ஆனா உங்க நோக்கம் உடைப்படுறதா இருக்கக்கூடாது. இந்த தூசு பேச்சுக்கெல்லாம் மனம் உடைஞ்சிட்டா எப்படி? அவைகளை எல்லாம் ஓரங்கட்டி வச்சுட்டு தைரியமா முன்னாடி போங்க. மூன்றாவது, நீங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டேன், நிறைய கஷ்டப்பட்டேன், அடிபட்டேன், யாரு பேச்சையும் பெருசா எடுத்துக்கல, நான் பாட்டுக்கு தான் என் வேலையை பாக்குறேன், ஆனா இன்னும் இலக்கு அடையலைன்னு இருக்கவங்க இத கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்க சரியான பாதையில தான் போறீங்கன்னா வேகமா இல்ல மெதுவா போனா கூட வெற்றி தான். மனசை தளர விடாதீங்க, உடைஞ்சு போய் உட்காந்துராதீங்க. உங்களுக்கு நீங்க தான் போட்டி. நேற்றைய விட இன்று அதிகப்படியான செயல்கள்ல ஈடுபடுறீங்கன்னா அதுவே பெரிய விஷயம்தான். நாளுக்கு நாள் முன்னேறுங்க. மற்றவங்களோட அல்லாம உங்களோட உங்களை ஒப்பிட்டு பாருங்க. எப்போதும் எந்த கஷ்டமோ என்ன தடையோ வந்தாலும் இந்த விஷயத்தை மட்டும் மறக்காதீங்க. உளிய தாங்குற கல் தான் சிற்பமாகும். அது மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்காம வெற்றியை தொடவே முடியாது. சீரான வாழ்க்கை, தடையில்லாத வாழ்க்கைய வேண்டாதீங்க. அதுல ஒரு அனுபவமும் இருக்காது. கடுமையான உழைப்பு இல்லாம மகத்தான காரியங்களை சாதிக்கவே முடியாது. இந்த நேரம், இந்த நிமிஷம் நாம நினைச்சா எதையும் சாதிக்கலாம். உங்களை தகுதி இல்லைன்னு சொன்னவங்க கிட்ட, உங்களை குறை கூறி பின்தள்ளியவங்க கிட்ட, உங்களை விமர்சித்து ஏளனப்படுத்தியவங்க கிட்ட எதிர்த்து போராடி நேரத்தை வீணாக்காதீங்க. அவங்கள மௌனமாய் கடந்து விட்டு உங்கள் வெற்றியை பதிலாக கொடுங்க. கவலைப்பட்டு மனம் நொந்து நாம் வீணடிக்கும் நேரம் ஒருபோதும் திரும்ப வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி மட்டும் செய்யுங்கள். நீங்கள் நினைத்தபடி உங்கள் நாள் நிச்சயம் ஒரு நாள் மாறும். ஒரு மடங்கு திறமை, இரு மடங்கு தேடல், மூன்று மடங்கு பொறுமை, நான்கு மடங்கு உழைப்பு, இது மட்டுமே வெற்றிக்கான வழிகள். இந்த வரிகள், வார்த்தைகள் உலகத்துல எங்கேயாவது இருக்க ஒருத்தவங்களுக்காவது மனசை திடப்படுத்தணும்னு நான் நம்புறேன்.
மேலும் பல வீடியோக்களுக்கு தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.